அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி. நமக்கு வந்து மூட்டு வலி, கை கால் எலும்பு தேய்மானம், நமக்கு வந்து ப்ரோட்டீன் சத்து இல்லை, ஒரே சோர்வாக இருக்குன்ற போது நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு முக்கால் கப்பு இருக்கும் வேர்க்கடலையில் எடுத்து தோலெல்லாம் வறுத்துட்டு ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதுலேயே இப்போ ஒரு கால் கப்பு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு எள்ளு இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த எள்ளில் அவ்வளோ ஒரு இரும்பு சத்து நமக்கு வந்து ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஃப்ளேவருக்கோசரம் ரெண்டு ஏலக்காய் போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நைஸாக அரைச்சிடாத செஞ்சிங்கனாக்கா நம்ம சாப்பிடும்போது இந்த கருக்கு கருக்குன்னு நல்லாயிருக்கும். இதை எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கப்பு நம்ம வந்து வெல்லம் போட்டுடலாம். இந்த ஒரு கப்பு வெல்லத்துக்கு வந்து ஒன்றே கால் கப்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சரியாக இருக்கும். மாவு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுக்கும்போது வெல்லம் கரைஞ்சா போதும், நமக்கு வந்து பாகுபதெல்லாம் எதுவும் வர தேவையில்லை. இந்த ரெசிபி நமக்கு வந்து அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. உங்களுக்கு மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு தேய்மானம், நமக்கு வந்து ப்ரோட்டீன் சத்து இல்லை, இல்லை உடம்பு எனி டைம் நமக்கு வந்து சோர்வாகவே இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், அந்த வெல்லம் கரைஞ்சதும் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடறேன் ஒரு பவுலில் ஊற்றி. இப்போ அதே பவுலில் இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கும்போது கிளிப்பு தவறி போச்சுங்க. ஒரு கப்பு ஃபுல்லாக இப்போ வந்து கேழ்வரகு மாவு எடுத்து அந்த நெய்யில் நல்லா நமக்கு வந்து இந்த மாவு வந்து வாசனை வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி மாவு எடுத்து வறுத்துட்டு நம்ம வந்து செய்யும்போது அது ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் நல்லா அருமையாகவே இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே வறுத்துட்டு எந்த கட்டிகளும் இல்லாத. இப்போ இதுலேயே நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த இந்த வேர்க்கடலை பொடி எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு துருவிய தேங்காவும் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம இதில் நம்ம சேர்த்துருக்க பொருளை எல்லாமே ப்ரோட்டீன் சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்து எல்லாமே நிறையவே இருக்குங்க. நம்ம எல்லாமே கலந்தா வந்துட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து உடம்புல நமக்கு ஹெல்த்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து சேர்ந்துடும். பாருங்கள், நல்லா ஆறுனதும் நம்ம வந்து கரைச்சி வச்சிருந்த அந்த வெள்ளை கரைசல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி ஒரு கப்பு நம்ம வந்து கேழ்வரகு மாவு எடுத்தோம். சரியாக இருக்கும் உங்களுக்கு. கரெக்டாக மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுக்கும்போது நல்லா சூடு ஆறுனதும் கையாலேயே நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். பாருங்கள், சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் வந்து இன்றைக்கி கொழுக்கட்டை மாதிரி நான் வந்து பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு பால்ஸ் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒரு பதினோரு கொழுக்கட்டை வந்துச்சுங்க. அவ்வளோதான், நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நம்ம வந்து ஹீட் பண்ணிடலாம். நல்லா தண்ணி கொதி வந்ததும் மேலே இட்லி பேன் வச்சு மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு ரெடி பண்ணி வச்சிருந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். கரெக்டாக எனக்கு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு தாங்க பார்க்குறேன். நல்லா உள்ளெல்லாம் நல்லாவே வெந்து வந்திருந்தது. ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நம்ம வந்து எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும்.
பாருங்கள், நல்லாவே வெந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக தெரியுது நமக்கு, நல்லா வெந்துடுச்சுங்க. ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் வச்சு கொடுத்து அனுப்பலாம். அந்த வேர்க்கடலையோடு இந்த ஸ்வீட்டோடு நம்ம சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்கள் இந்த ஹெல்த்தான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.